வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். உத்தர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கன்னிராசி நேயர்களே, பிப்ரவரி மாதம் 2026வது வருஷம் நவகிரக பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கன்னிராசி நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் அல்லது ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். கன்னிராசி நேயர்களே, பொது பலன் பார்ப்போம். கன்னிராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியில் இருக்கிறார். உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் உங்கள் குலதெய்வம் ஆசீர்வாதமும் பிப்ரவரி மார்ச் மாதம் வரை உங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ராஜயோகத்தை தரப்போகிறார்கள். உங்கள் முன்னோர்களும் உங்கள் குலதெய்வமும் சேர்ந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது. கன்னிராசிக்கு சத்துரு ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் ஒன்று கூடி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கிறார்கள். உங்கள் எதிரிகள் பலம் பெறுவார்கள். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையுடன் இருங்கள். உங்கள் செயல்பாடுகள் காலதாமதமாக நடத்த வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் சனி பகவான் கண்ட சனி பயிற்சியில் இருக்கிறார். சனி பகவானும் உங்கள் திட்டங்களை உங்கள் செயல்பாடுகளை காலந்தாழ்த்தி உங்களுக்கு மன உளைச்சலை தருவார்கள். நீங்கள் குடும்பம் சார்ந்த எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் முட்டுக்கட்டை போடுவார் சனி பகவான். ஆனாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏப்ரல் முதல் உங்களுக்கு குரு பலன் ராஜயோகத்தை தரப்போகிறார்கள். குரு பலன் ஆரம்பித்தவுடன் சனி பகவானுடைய எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இனிமேல் வராது. அனைத்து விதமான செயல்பாடுகளையும் வெற்றி பெற செய்ய போகிறார் குரு பகவான். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவி உறவு மேம்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியம் கூடும். ஏப்ரல் முதல் அற்புதமான கிரகமைப்பு உருவாக போகிறது. நீங்கள் அதாவது கன்னிராசி நேயர்கள் பழைய அல்லது பூர்வீக சொத்து நிலம் விற்பனை ஆகாமல் இருந்தால் மேல்கண்ட மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விற்பனை ரேட்டுக்கு உங்களுக்கு விற்பனையாகி நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக ஆகப் போகிறீர்கள். அல்லது உங்கள் உறவினர்கள் அல்லது உங்கள் அன்புக்குரிய நண்பர்கள் மூலமும் பண உதவி கிடைக்கும். அவர்கள் மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த இடம் விற்பனை ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது கன்னிராசி நேயர்களுக்கு. உங்களுடைய நீண்டகால திட்டங்கள் அல்லது திருமணம் அல்லது பிள்ளைகளுடைய வெளிநாடு படிப்பு அல்லது வீடு மனை அப்பார்ட்மெண்ட் பொன் நகை இப்படி எது உங்களுடைய கோரிக்கையோ உங்கள் குலதெய்வத்திடம் வேண்டினாலும் உடனே கிடைத்துவிடும். குடும்பத்தில் நீண்டகால சொத்து பிரச்சனை இருந்தாலும் கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அல்லது விவாகரத்து கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் உங்களுக்கு வெகு விரைவில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு 6385609130. நன்றி நேயர்களே.